தீரத்தில் உங்களுடைய பரப்புரையை நிகழ்த்திவிட்டு தாமிரபரணி நதிக்கரைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்தியாவின் வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று உலகுக்கு அறிவித்திருக்கக்கூடிய நீங்கள் இந்தியாவின் தலைவிதியும் தமிழ்நாட்டிலே நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு உரத்துச் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். இந்த பூமி வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் மானம் காக்கக்கூடிய பூமியாக இருக்கக்கூடிய பூமி நெல்லை சீமை என்பதை நாட்டோர் அறிவார்கள். அந்த மண்ணிலிருந்து நீங்கள் எழுப்பக்கூடிய குரல் இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கு, இந்தியாவினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றக்கூடிய குரல் உங்களுடைய குரலாக இன்றைக்கு ஒலிக்க துவங்குகிறது. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியா சுதந்திரம் பெற்ற போது ஒன்றை சொன்னார்கள். அடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டின் ஆன்மாவின் குரல் இன்றைக்கு டெல்லியிலே செங்கோட்டையிலே ஒலிக்க துவங்குகிறது என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாங்குநேரி வானமாமலை பூமியிலே நீங்கள் எழுப்பக்கூடிய இந்த குரல் நாடெங்கிலும் அதிர்வலைகளை எழுப்பி இந்த நாட்டில் இருக்கும் நல்லோர் கையிலே கிடைக்கக்கூடிய வகையிலே அமையக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி வரவேற்று நெல்லை தொகுதியும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியும் இந்த மூன்றையும் வென்றெடுத்து உங்கள் கையில் ஒப்படைப்போம் ஒப்படைப்போம் என்ற சூழலை வழங்கி என்னுடைய வரவேற்புரையை நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து விளவங்கோடு தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மதிப்பிற்குரிய தாரை கத்பர்ட் அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்கள்.
இந்திய கூட்டணியின் தமிழக தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான சமூக நீதி காவலர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாசிச மதவாத சக்திகளை விரட்டி அடித்து சமூக நீதியை நாம் இந்திய நாட்டில் நிலைத்திட வேண்டும் என்று இந்திய கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்றுள்ள இங்கு திரளாக கூடியிருக்கின்ற என்னுடைய மக்கள் அனைவருக்கும் இந்திய கூட்டணியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக விளவங்கோடு தொகுதிக்கு எங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும், திரு கே சி வேணுகோபால் அவர்களும், எங்களுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் என்னை விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விளவங்கோடு தொகுதியை முதற்கண் தொகுதியாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உதவியுடனும் ஆசியுடனும் கண்டிப்பாக மக்களுக்கு நல்ல திட்டங்களை வழங்கி முதற்கண் மாவட்ட தொகுதியாக நான் மாற்றி காட்டுவேன் என்று உறுதி கூறுகிறேன். விளவங்கோடு மக்கள் அனைவர் விளவங்கோடு மக்கள் அனைவருக்கும் இந்திய கூட்டணியின் சார்பாக போட்டியிடக்கூடிய எனக்கு பெருமாறியான வாக்கு வாக்குகள் செலுத்தி எனக்கு பெரும் வெற்றியை தர வேண்டும் என்று இருகரம் கூப்பி இந்திய கூட்டணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அருமை சகோதரர் நம்முடைய விஜய் வசந்த் அவர்கள் இடத்திலே வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்.